வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தாயுமானவர் ஜோதிடம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை 8/9/2024. இன்றைய ராசி பலனும் மற்றும் ஜோதிட தகவலும். இன்றைய ராசி பலன்: மேசம் வெற்றி, ரிஷபம் அலைச்சல், மிதுனம் சோர்வு, கடகம் நன்மை, சிம்மம் விவேகம், கன்னி பொறுமை, துலாம் விரயம், விருச்சிகம் பயம், தனுசு வருத்தம், மகரம் வரவு, கும்பம் தாமதம், மீனம் தெளிவு. இன்றைய ஜோதிட தகவல்: ஞாயிற்றுக்கிழமைகளில் காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்து வருவதால் நமக்கு சூரிய பகவானிடமிருந்து நல்ல பலன்களை பெற முடியும். மற்றும் நவகிரகத்தில் உள்ள சூரிய பகவானுக்கு கோதுமை படைத்து வழிபட்டு வர அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முழுவதும் நடைபெறும். அதனால் நன்மையும் பெற முடியும். வணக்கம்.